அக்கரைப்பட்டி ஸ்ரீசடையாண்டி கோவில் ஆடி அமாவாசை திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் அழகு குத்தி மலை உச்சியில் உள்ள குகைக்குச் சென்று சாமி தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் அக்கரைப்பட்டி ஸ்ரீசடையாண்டி கோவில் ஆடி அமாவாசை திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதேபோல இந்த ஆண்டும் ஆடி அமாவாசை திருவிழா நடைபெற்றது. இக்கோவிலுக்கு இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் மட்டுமல்லாமல் ஆத்தூர், ஒட்டன்சத்திரம், வேடசந்தூர், திண்டுக்கல் மட்டுமல்லாமல் வெளி மாவட்டமான கரூர், chennai உள்ளிட்ட பல்வேறு பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கிடா வெட்டி முட்டையடித்து சாமி வழிபாடு செய்தனர். தாங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பதால் ஸ்ரீசடையாண்டி கோவிலுக்கு ஒவ்வொரு ஆண்டும் வெளியூர் பக்தர்கள் அதிகளவில் இங்கு வந்து மேற்கு தொடர்ச்சி மலை உச்சியில் உள்ள குகையில் அமைந்துள்ள ஸ்ரீசடையாண்டியை தரிசனம் செய்தனர். ஏராளமான பக்தர்கள் அலகு குத்தி, பால் காவடி, பன்னீர் காவடி எடுத்து ஆடிப்பாடி மேளதாள வானவேடிக்கையுடன் கூட்டமாக சென்று வழிபட்டனர். முன்னதாக மலைக்கு அடியில் உள்ள ஸ்ரீசடையாண்டி கோவிலில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் வெகு நேரம் காத்திருந்து பூஜைகள் செய்து சாமியை வழிபட்டனர்.